ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலையில் வாக்கிங் போக டைம் இல்லை, அதனால் ஈவினிங் வந்திருக்கேன். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நவராத்திரி வந்து ஆரம்பித்தாச்சு. இப்போ இந்த நவராத்திரியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இங்கே வடக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருப்பாங்க. எல்லா கடைகளையுமே வந்து பார்த்திங்கன்னா சிப்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்காங்க. அதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா உப்பே இருக்காது. உப்பே இல்லாத வந்து எதுவுமே இல்லாத வந்து சிப்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த சிப்ஸை வந்து அவங்க சாப்பிடுவாங்க. ஒரு வேளை வந்து சிலவங்க உணவு சாப்பிடுவாங்க, சிலவங்க அதையும் சாப்பிட மாட்டாங்க. ஏதாவது ஒரே ஒரு வேளை சாப்பிட்டு சிலவங்க அந்த சிப்ஸை தான் வந்து சாப்பிடுவாங்க. அந்த உப்பே இல்லாத வந்து எல்லா இடத்துலையும் விரதத்துக்குன்னே தனியாக வந்து எல்லா கடைகளையும் வச்சுருக்காங்க. அந்த சிப்ஸை தான் வந்து அவங்க சாப்பிடுவாங்க. அந்த அளவு வந்து கடுமையான ஒரு பக்தியோடு இருப்பாங்க. கோயிலுக்கு போனால், எந்த கோயிலுக்குமே போனால் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும் லைனில் நிற்கிறதுக்கு. ஆனால் அந்த அளவு கூட்டமும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இருக்கும், பயங்கர கூட்டமாக இருக்கும். நைட்டு ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் போகல. நான் வந்து போகலாம் அப்படி தான் வந்து நினச்சேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை வந்து சரியில்லாமல் போயிடுச்சு. வயிறு வலி வந்துருச்சு. ரெண்டு நாளாக வயிறு வலி, அதனால் என்னால் வந்து போக முடியல. நேற்று வந்து பார்த்தா லீவு தான், அக்டோபர் ரெண்டு. ஆனாலும் கோயில் பக்கத்து கோயிலுக்கு தான் வந்து போயிட்டு போயிட்டு வந்தேன். நான் அந்த வயிறு வலியினால ஒரு இடத்துக்கும் போக முடியல. இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா வயிறு வலி இருக்குது, இருந்தாலும் சரி வாக்கிங் போகல, வாக்கிங் கூட நான் போகல, ரெண்டு நாளாக வாக்கிங் போகல. இப்போ அஞ்சரைக்கு எழுந்து போயிடுவேன் காலையில் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ரெண்டு நாள் பரவாயில்லை அப்படி நம்ம வ நடந்து வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஈவினிங் வந்து வாக்கிங் வந்தேன். நிறைய கோயில்களுக்கெல்லாம் வந்து போகலாம் அப்படின்னு இருக்கேன். ஆனால் கூட்டம் எக்கச்சக்கம் இருக்கும். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் காத்திருந்தாலும் நிறைய கோயில்களுக்கு வந்து அம்மன் கோயில்களுக்கெல்லாம் வந்து பார்க்கவே முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். இப்போ வந்து கூட்டம் நிறைய இருக்குது. ஏன்னா வந்து இங்கே படிக்கிறவங்க ஆஃபீஸ் விட்டு அஞ்சரைனா ஆஃபீஸ் விட்டு வராங்க. அப்புறம் வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து வராங்க. அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடே வந்து கலகலப்பாக இருக்குது பாருங்கள். எல்லாரும் ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு போகிற டைம், எல்லாரும் ஹாஸ்டல் போகிறவங்க வெளியில் போகிறவங்கன்னு ஜே ஜேன்னு இருக்குது. நாளைக்கு வந்து காலையிலே நான் வந்துடுவேன். நேற்று வந்து வரல, இன்றைக்கும் வரல, ரெண்டு நாளாக வரல.
நவராத்திரிக்கு வந்து எல்லா இடமும் வந்து கொலு வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வடக்க வந்து கொலுவெலாம் வந்து வைக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம தமிழ் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோயில்கள், நரசிம்மர் கோயிலெல்லாம் வந்து கொலு வச்சுருப்பாங்க. நம்ம தமிழர்கள் கோயிலில் மட்டும் கொலு வச்சுருக்காங்க. பக்கத்தில் நரசிம்மர் கோயில் இருக்குது. ஒரு நாள் போவேன், கண்டிப்பாக கொலு வந்து எடுத்துகிட்டு வரேன். இல்லை வீட்டுக்காரர் போனால் கூட எடுத்துகிட்டு வருவார். இன்னும் வ இன்றைக்கி தான் வைப்பாங்க, நாளைக்கு வைப்பாங்க. நிறைய புதுசு புதுசாக பொம்மைகள்லாம் வந்து வாங்கி வச்சுருக்காங்க. நாய் வந்து நிறைய இருக்குங்க. நாய்கள் கூட்டம் கூட்டமாக இருக்குது. அதான் ஒரு பயம். இப்படி வந்து போகலாம். ரோடு இங்கே இருக்குது. இது உள்ளுக்குள்ளே மரங்களாக இருக்குது. இதுக்குள்ளே உடைய நம்ம போகலாம். வயக்காடு பக்கத்தில். இங்கே வந்து யாருமே இருக்க மாட்டாங்க பாருங்கள். வருவாங்க, ஒன்று ரெண்டு பேர் வருவாங்க. ரோடு இந்த இருக்குது. ரோடுக்கு இந்த பக்கம் வந்திருக்கேன்னா அப்போ வயலுக்கு வந்து பக்கத்தில் மக்காச்சோளம் பாருங்கள், எவ்வளோ மக்காச்சோளம். இங்கெல்லாம் உள்ள முன்னால் அலௌடு பண்ணாங்க. இப்போ வந்து இங்கெல்லாம் அலௌடு கிடையாது. யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் போகலாம், மற்றபடி எங்கேயும் போகக்கூடாது. இங்கே பாருங்கள், பறவைகள் எல்லாம் கத்திக்கிட்டு இருக்கு. அப்புறம் நவராத்திரி வந்து ரொம்ப சிறப்பாக வந்து எல்லாருமே வந்து கொண்டாடுறாங்க. எல்லார் வீட்லையுமே கொண்டாடுவாங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலையிலே வந்து கொஞ்சோண்டு சுண்டல் வந்து பண்ணினேன். அதுக்கப்புறம் டெய்லி பண்ணலாம். இல்லை சரஸ்வதி பூஜை அங்கே படிக்கிற குழந்தைகள் இருக்கிறதுல கண்டிப்பாக சரஸ்வதி பூஜையை கொண்டாடணும் அப்படின்னு எங்கள் வீட்லேயும் வந்து படிக்கிற பொண்ணு இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து கொண்டாடுவோம். எப்போவுமே நாங்கள் கொண்டாடுவோம். நவராத்திரிக்கு எல்லா கோயிலுக்கும் போனால் அந்த வீடியோலாம் கண்டிப்பாக போடுறேன். இந்த சேனலுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் ஆதரவு கொடுங்க. ஏன்னா இது ரெண்டாவது சேனல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னால் ஒரு சேனல் தான் மெயின்டைன் பண்ண டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சரி சீரியல் போட்டால் சீக்கிரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். அதில் என்ன ஆச்சு அப்படின்னா ஒன்றரை லட்சம் பேர் வந்து பார்த்தாங்க. இப்போ சாதாரண கொஞ்சம் பேர் பார்த்துருந்தாங்கன்னா காப்பிரைட்டு கிளைம் தான் கொடுப்பாங்க. நான் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன், நிறைய காப்பிரைட் கிளைம் தான் வந்து கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ரைக் கொடுத்ததே கிடையாது. ஆனால் இப்போ என்ன அப்படின்னா ஒன்றரை லட்சம் பேர் வந்து பார்த்துருக்காங்க. ஒன்றரை லட்சம் பேர் வந்து பார்த்துருக்காங்க அப்படின்னா அவங்க என்னாச்சுன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து கொடுத்துருக்காங்க. மறுநாள் காலையிலே வந்து டெலிட் பண்ணோம், அது வரையும் வந்து கொடுக்கல. நானும் காலையிலே சரி இன்னும் பார்ப்பாங்க அப்படின்னு இருந்தேன். அது மூலமாக எனக்கு ஐநூறு சப்ஸ்கிரைப் வந்துச்சு. சரி பேராசைனா அதுக்காக உட்காந்துக்கிட்டு இருந்தேன். நான் வந்து காலையிலே அ அழிச்சிட்டேன்னா கண்டிப்பாக வந்து கிடச்சிருக்காது. சாட்டை மட்டும் அழிச்சிட்டேன். ஒரு சாட்டையும் நான் அழிக்காமல் இருந்துச்சுன்னா ரெண்டு ஸ்ட்ரைக் வந்திருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து சாட்டை வந்து அழிச்சிட்டேன், இதை அழிக்கலை. அதுக்குள்ளே கரெக்டாக அந்த டயத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் யூடியூப்பில்.
காலையில் எழுந்து எல்லாருமே அப்படி தான் செய்வாங்க. சீரியல் ப்ரொமோ போட்டால் மறுநாள் காலையில் டெலீட் பண்ணிடுவாங்க மக்கள் பார்த்ததுக்கப்புறம். அடுத்த அடுத்த ப்ரொமோ போடுவாங்க. நான் என்ன பண்ணேன், அதை அழிக்கவே இல்லை. அதை ஷார்ட்டாக வச்சுட்டு இன்னும் பார்ப்பாங்கன்னு இருந்தேனே, அவ்வளோதான். அதுக்குள்ளே காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன மூணு மாதத்துக்கு இப்படி இருந்தாலும் வாட்ச் ஹவர்ஸ் வந்து எனக்கு வந்து இல்லை. இப்போ ஒன்றரை லட்சம் வாட்ச் ஹவர்ஸ் இருந்தது. அந்த சேனலு இந்த சேனலு ஒரே வீடியோ போட்டேன். அதுக்கு அதனால் என்னாச்சு அப்படின்னா, அதாவது ரீயூஸர் வந்து நீங்கள் போடலாம், அதில் வந்து தப்பு கிடையாது. ஆனால் என்ன, எல்லாம் போடும்போது கொஞ்சம் கொஞ்சம் போடணும். நான் ஒன்லி ரீயூஸ்டு, வேறு எதுவுமே போடலை. ஒன்லி அது மட்டுமே வந்து போட்டேன், அதுதான் தப்பு. அதான் அதுலேயும் வந்து போட்டிருக்கேன். அது மட்டும் போட்டால் பரவாயில்ல, பத்து வீடியோ போட்டால் ரெண்டு வீடியோ ரீயூஸ்னால் பரவாயில்ல. ஒன்லி இந்த சேனலில் உள்ளதை அந்த சேனலில் போட்டேன், அவ்வளோ. வேறு எதுவுமே வந்து போடலை. ஒன்லி போட்டேன். ஒரு மூணு நாலு மாதம் இருக்கும். நாலு மாதம் ஆச்சு. மானிட்டேஷன் கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ காப்பிரைட் ஸ்ட்ரைக் வேறு வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் வீடியோவை மட மடன்னு அழிச்சிட்டேன். அதனால தான் எனக்கு வந்து வியூஸ் வந்து போயிடுச்சு. வியூஸ் எக்கச்சக்கம் வரும், லட்சக்கணக்கில் வரும் வியூஸு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே அழிச்சிட்டேன். ஒவ்வொரு சீரியலும் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ஒவ்வொரு சீரியல் வந்து பார்த்திங்கன்னா. நான் ரீயூஸு அப்படின்னாலும் ரீயூஸ்னால் என்ன, அந்த சேனலில் உள்ளது அவ்வளோதான். என்னோட இது அந்த சேனல் உள்ளது, இந்த சேனலில் போட்ட ஒவ்வொன்றும் இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அப்படி தான் இருந்தது. அதனால் ஒன்றரை லட்சம் வாட்ச் ஹவர்ஸ் இருந்தது. அது ஒவ்வொன்றா வர வர அழிக்கணும். நான் வந்து ஃபுல்லாகவே அழிச்சிட்டேன். அப்படியே வந்து அப்படி மொத்தமாக நம்ம அழிக்கக்கூடாது. இப்போ வியூஸ் வந்து சுத்தமாக போச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மூணு மாதம் எப்படி கிடைக்காது. அதுக்குள்ளே வாட்ச் ஹவர்ஸ் நாலாயிரம் கொண்டு வரணும். இப்போ அறநூறு தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாய்க்கு பயம், அப்புறம் பாம்பு இருக்குது, அதுக்கு பயம். இந்த ரெண்டுக்கு தான் வந்து பயம். ஏன்னாக்கா நிறைய செடி கொடிகள் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வர்றது சகஜம்தான். அதனால் நிறைய மயில்கள் இருக்குது.